நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி போற்றி. நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி போற்றி. அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று போற்றுங்கள். உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று போற்றுங்கள். நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி போற்றி. நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி போற்றி. வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை. மக்களினங்களே, நம் கடவுளை போற்றுங்கள். அவரை புகழ்ந்து பாடுமொலி கேட்கச் செய்யுங்கள். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, அனைவரும் வாரீர் கேளீர். அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன். அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது. அவரை ஏத்தி புகழ என் நா எழுந்தது.
நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி போற்றி. நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி போற்றி.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். DhinamOruThirupadal என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 66. இந்த ஒரு திருப்பாடல் நன்றியின் பாடலாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் ஆரம்பிப்பதன் மூலமாக அவர் கடவுள் செய்த எண்ணற்ற நன்மைகளுக்கு உலகில் உள்ள அனைவரும் அவருக்கு நன்றி செலுத்த ஒரு அழைப்பாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்து இருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடல் இரண்டு பாகங்களாக நாம் பார்க்கலாம். முதல் பாகத்தில் கடவுள் இந்த உலகில் செய்த அநேக காரியங்களுக்கு நன்றி செலுத்துவதாக ஒரு அழைப்பாக இந்த திருப்பாடலின் முதல் பகுதி அமைந்திருக்கின்றது. இரண்டாம் பகுதியில் நாம் பார்க்கின்ற போது கடவுள் திருப்பாடல் ஆசிரியனுடைய தனிப்பட்ட வாழ்வில் அவர் அவருக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்த ஒரு அழைப்பாக இருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடல் முழுக்க நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுவதாக இருக்கின்றது. இது குறிப்பாக ஆண்டவர் அந்த இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த போதோ, அல்லது ஒரு பெரும் சுமை அவர்களை விட்டு சென்ற போதோ, ஒரு பேரிடரிலிருந்து அவர்கள் தப்பித்த போதோ எழுதப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கலாம் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஒரு திருப்பாடலுடைய முதல் பகுதியை நாம் இப்போது பார்ப்போம். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். இது உலகில் உள்ள அனைத்து மக்களும் கடவுளை போற்றி ஆர்ப்பரித்து நன்றி செலுத்த ஒரு அழைப்பாக இருக்கின்றது. கடவுள் நம்முடைய வாழ்வில் எண்ணற்ற காரியங்களை செய்திருக்கின்றார். அவர் நம்முடைய வாழ்வை நலன்களால் நிரப்பி இருக்கின்றார். அவர் தன்னுடைய கைவன்மையை காட்டி நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தியிருக்கின்றார். எனவே இத்தனை நன்மைத்தனங்களால் நம்மை நிறைத்த கடவுளை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றார்.
இது உலகில் உள்ள அனைவரும், அனைத்து மக்களும் சரி, இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பாக இது இருக்கின்றது. இந்த நாளில் நாம் பார்க்கின்ற போது, மக்களினங்களே நம் கடவுளை போற்றி புகழுங்கள், அவரது புகழ் அவருக்கு கேட்கும்படி ஒலி எழுப்புங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் நம்முடைய சப்தங்களை ஆண்டவருடைய காதுகளில் படும் அளவிற்கு நாம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நாம் கடவுள் நமக்கு கொடுத்த நன்மைத்தனங்களுக்கு நன்றியுள்ளவர்களாய் இருப்பதை நம்முடைய செயல்கள் மூலமாக நாம் காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இது வெறுமனே நாம் கடவுளை போற்றி புகழ நாம் நம்முடைய குரல்களை எழுப்ப வேண்டும் மட்டுமல்ல, மாறாக இது கடவுள் நமக்கு கொடுத்த நன்மைத்தனங்களை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய செயல்களின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதுதான் கடவுளுக்கு உணரக்கூடிய ஒரு நன்றியின் பணியாக இருக்கும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகின்றார். இந்த திருப்பாடலுடைய இரண்டாம் பகுதிக்கு வருகின்ற போது திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய வாழ்வில் கடவுள் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்த மற்றவர்களையும் அழைக்கின்றார். இது நம்முடைய ஒரு குழும உணர்வை நம்முள் தூண்டக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. கடவுள் என்னுடைய வாழ்வில் நன்மைகள் செய்தால் நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றேன், அதோடு முடிந்துவிட்டது என்று அல்ல. மாறாக கடவுள் எனக்கு நன்மைகளை செய்திருக்கின்றார், எனவே என்னோடு சேர்ந்து எல்லோரும் கடவுளை புகழுங்கள், நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி இந்த ஒரு அழைப்பு நாம் நம்முடைய நன்மைகளுக்காக மட்டுமல்ல, உலகில் உள்ள ஒவ்வொருவருடைய நன்மைத்தனத்திற்காகவும் கடவுளை புகழ வேண்டும், கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் நாம் அனைவரும் கடவுளுடைய பார்வையில் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு பிள்ளையும் பெற்ற நன்மைத்தனத்திற்காக நாம் ஒவ்வொருவரும் நன்றி செலுத்த வேண்டிய ஒரு கடமையை பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லி இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றது. எனவே நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் கடவுள் செய்த எண்ணற்ற காரியங்களை நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நன்மை தனத்தால் நிரப்பியிருக்கின்றார். நம்மை போல மற்றவர்களையும் அதே நலன்களால் நிரப்பியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது நாமும் கடவுளை புகழுவோம். நமக்காகவும் நம்மை போன்றோருக்காகவும் உலகில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் கடவுளை புகழ்ந்து நன்றி செலுத்துவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ நீர் எங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகளை செய்து வருகின்றீர். நாங்கள் இருப்பதும் நாங்கள் வாழ்வதும் நாங்கள் செய்யவிருக்கின்ற யாவுமே உம்முடைய அருள் நலனால் நாங்கள் பெற்றுக்கொண்டவை என்பதனை நாங்கள் உணர்கின்றோம். இதோ நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாயும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாயும் இருக்க நீர் எங்களுக்கு கிருபையை தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.